இந்த உடல் சுமையை நாம் தான் சுமக்க வேண்டும். எதுக்காக தேவையில்லாத வெயிட்டை நாம சுமந்து கஷ்டப்படணும்? முழங்கால் முட்டி தேய்மானம், இடுப்பு தேய்மானம், எல்லா பிரச்சனைகளும் வரும். மூச்சு திணறல், ஹார்ட்டுக்கு கஷ்டம், ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஆக்டிவாவே இருக்க முடியாது. எல்லாமே ஸ்லோ ஸ்லக்கிஷ் மெட்டபாலிசம் ஆயிடும். ஸோ அதனால நம்ம வெயிட்டை வந்து ஐடியல் பாடி வெயிட் அப்படின்னா என்னங்க, உங்களுக்கு வந்து உயரம் வந்து நூத்தி எழுபது சென்டிமீட்டர்னா எழுபது கிலோ கீழே இருக்கணும், நூத்தி அறுபதா இருந்தா அறுபது கீழே இருக்கணும். அந்த ஒன்னை டிராப் பண்ணீங்கன்னா போதுங்க, அத்தனை கிலோ கீழே இருக்கணும். ஸோ இதை வந்து நீங்க டெய்லி கடைபிடித்தீர்கள் என்றால் இந்த உணவு, உடற்பயிற்சி, இந்த லைஃப் ஸ்டைல் அழகா மெயின்டைன் பண்ணாலே போதுங்க. கூடவே வந்து இந்த நம்ம பழைய சோறு, தண்ணி, அதுல இருக்கிற நிறைய சத்துக்கள், பட்டர் மில்க், அப்புறம் அதாவது மோர், அப்புறம் வெந்தயம், இதெல்லாம் வாயில போட்டீங்கன்னா டெய்லி காலையில வெறுமயத்துல, ஸோ அது வந்து ஒரு ஆரோக்கியமான குடலை உருவாக்கி கொடுக்கும். அடுத்த முறை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னால இந்த நாக்கு வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டே இருக்கோம், ஆஹா இது டேஸ்டா இருக்கு சாப்பிடலாம் அப்படின்னு. பேசி கெடுக்கிறது நாக்குங்க, அதே மாதிரி சாப்பிட வச்சு கெடுக்கிறதும் நாக்கு தான். நாக்கை மட்டும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டோம்னா உலகத்துல இனிமையான வாழ்க்கையை நடத்தலாம். என்ன நண்பர்களே, அடுத்த முறை சந்திக்கும் போது மீண்டும் இன்னொரு அருமையான கருத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம், டாக்டர் விஜி மோகன் பிரசாத்.